இவ்ளோ நாளா என்ன மாதிரி பேய்களோட கதைகளை பார்த்துக்கிட்டு இருக்கீங்க, இன்னும் நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணவே இல்லை. இதுக்கு தண்டனை உண்டு, கண்டிப்பா தண்டனை உண்டு. அஜய்ங்கிற ஒரு பாராநார்மல் எக்ஸ்பர்ட் பான்கர் ஃபோர்ட்டோட உண்மையை தெரிஞ்சுக்கிறதுக்காக அங்க நடுராத்திரி போயே ஆகணும்னு ஒரு பிளான் போட்டான். அஜயோட வைஃப் பிரியா அங்க போக வேண்டான்னு எவ்வளவோ சொல்லி பார்த்துட்டா. ஆனா அஜய் அவ சொன்னதை எதுவுமே கேக்கல. அந்த ராத்திரி அவன் பான்கருக்கு போனான். அவன் போய் பார்த்தா அவன் கண்ணு கெட்டுற தூரத்து வரைக்கும் யாருமே காணோம். அதுக்கப்புறம் அவன் நேரா அந்த ஃபோர்ட்டுக்குள்ள போயிட்டான். உள்ள போனதும் அவன் எங்கெல்லாம் போறானோ அவனை பின்தொடர்ந்து யாரோ வர மாதிரி அவனுக்கு தோணுச்சு. அவன் பின்னாடி திரும்பி பார்க்கும்போது அவன் கண்ணுக்கு யாருமே தெரியல. அஜய் அவன் போகும்போதெல்லாம் அவன் பின்னாடி இருந்து வந்த சத்தத்தை பெருசா எடுத்துக்காம அவன் போட்டோ எடுக்க ஆரம்பிச்சான். அவன் அங்கிருந்த நிலம், கம்பங்கள், விதவிதமான செவுத்தோட போட்டோஸை எடுத்துட்டு முன்னாடி போனான். அப்படியே மெதுவா அவன் அந்த ஃபோர்ட்டுக்குள்ள ரொம்ப தூரம் உள்ள போயிட்டான். அவன் பின்னாடி நடந்து வந்த அந்த சத்தம், அதுக்கப்புறம் அந்த கொலுசு சத்தமும் மொத்தமா மாறிடுச்சு. அவன் நின்னு பின்னாடி திரும்பி பார்க்கும்போது அந்த கொலுசு சத்தமும் அப்படியே நின்றும். அஜய் ஃபைனலி அவனோட போனை எடுத்தான். அதுக்கப்புறம் அந்த ஃப்ரண்ட் கேமரால இருந்து பின்னாடி என்ன வருதுன்னு பார்க்க முயற்சி பண்ணான். அஜய் போன்ல அவன் கண்ணுக்கு தெரிஞ்சது என்னன்னா, ஒரு பொம்பளை சிகப்பு புடவை கட்டிக்கிட்டு அவன் பின்னாடி நின்னுகிட்டு இருந்தா. அந்த பொம்பளையோட முகம் வெட்டப்பட்டிருந்துச்சு, சிகப்பு ரத்தத்தால நிறைஞ்சிருந்துச்சு. சிகப்பு புடவைய கட்டிக்கிட்டு உடம்பெல்லாம் ரத்தமா இருந்த அந்த காட்சிய பார்த்து அஜயோட கையில இருந்த அந்த போன் கீழே விழுந்துருச்சு. அஜய் மறுபடியும் திரும்பி பார்த்தான். மறுபடியும் அவனுக்கு வேற யாருமே தெரியல. அந்த கொலுசோட சத்தம் இன்னும் அதிகமாயிடுச்சு. அஜய் பயங்கரமா நடுங்க ஆரம்பிச்சான். உடனே அவன் கீழே கிடந்த அந்த போனை எடுத்துக்கிட்டு அங்கிருந்து ஓட ஆரம்பிச்சான். அவனோட வைஃப் பிரியா ஃபோர்ட்டுக்கு வெளியில கார்ல அவனுக்காக வெயிட் பண்ணிக்கிட்டு இருந்தா. அஜய் பயந்து போய் ஃபோர்ட்ல இருந்து வெளியில வந்து நேரா போய் காருக்குள்ள உட்காந்துட்டான். பிரியா கேட்டா, என்னாச்சு அஜய், நீ ஏன் இவ்ளோ பயந்து போயிருக்க? அதுக்கு அஜய் எதுவுமே சொல்லல. அப்ப அந்த கார் ஸ்டார்ட் ஆகவே இல்ல. அப்பதான் அஜய் மேல இருந்து அவன் காரோட ரியர் வியூ மிரர்ல பார்த்தான். அப்ப அவனுக்கு காரோட பேக் சீட்ல அதே செகப்பு புடவை கட்டியிருந்த அந்த பொம்பளை உட்கார்ந்திருந்தத பார்த்தான். அஜய் மறுபடியும் இன்னொரு வாட்டி பின்னாடி பார்த்தான். அதுக்கப்புறம் மறுபடியும் அங்க யாரையும் காணோம். அந்த பொம்பளைய மறுபடியும் அவன் கண்ணால அவன் பார்க்கவே முடியல.
அஜய் பயங்கரமா பயந்து போய் அவன் காருக்குள்ளேயே மயங்கி விழுந்துட்டான். பிரியா எப்படியோ அந்த காரை டிரைவ் பண்ணி அஜய பக்கத்துல இருந்த ஒரு ஹாஸ்பிட்டலுக்கு கொண்டு போனான். அஜய்க்கு சுயநினைவு வந்ததும் உடனே அவனோட கேமராவை எடுத்து அவன் ஃபோர்ட்ல எடுத்த போட்டோஸ பார்க்க ஆரம்பிச்சான். அவன் பார்க்கும்போது அவன் எங்கெல்லாம் போட்டோ எடுத்தானோ அந்த சிகப்பு புடவை கட்டின பொம்பளை அங்க நின்னுகிட்டு இருந்தா. அதுல அவ அஜய முறைச்சு பாத்துக்கிட்டு இருந்தா. அதுக்குள்ள ஒரு நர்ஸ் கையில மெடிசன்ஸும் ஒரு கிளாஸ்ல தண்ணி எடுத்துட்டு உள்ள வந்தாங்க. அந்த கிளாஸோட ரிஃப்ளெக்ஷனால அஜய்க்கு மறுபடியும் அதே சிகப்பு புடவை கட்டின பொம்பளை தெரிஞ்சா. அவளை பார்த்ததும் அவன் பைத்தியம் மாதிரி ஆயிட்டான். அவன் அந்த கிளாஸ வேகமா கீழே தள்ளிட்டான். அதுக்கப்புறம் அந்த கிளாஸ் சுக்கு நூறா உடைஞ்சிருச்சு. இப்ப கீழே கிடந்த ஒவ்வொரு கண்ணாடி துண்டுகள்லயும் அஜய்க்கு அதே சிகப்பு புடவை கட்டின பொம்பளை கண்ணுக்கு தெரிஞ்சா. அது மட்டும் இல்லாம அவனுக்கு சத்தமா அந்த கொலுசு சத்தம் கேட்க ஆரம்பிச்சுது. அஜய் உடனே அவனோட ரெண்டு கைய வச்சு காதை அடைச்சுக்கிட்டு பயங்கரமா கத்த ஆரம்பிச்சான். அஜய் அப்போ மனநல பாதிக்கப்பட்டவன் மாதிரி பைத்தியம் மாதிரி என்னென்னமோ பண்ண ஆரம்பிச்சுட்டான். டாக்டர் ஒரு வழியா எப்படியோ அவனுக்கு இன்ஜெக்ஷன் கொடுத்து படுக்க வச்சாரு. அவனோட வைஃப் பிரியா அவன் போனை எடுத்து அதுல போட்டோஸ பார்க்கும்போது எல்லாமே நார்மலா இருந்துச்சு. அப்ப அவளுக்கு ஒரு வீடியோ கிடைச்சது. அந்த வீடியோல ஃப்ரண்ட் கேமராவில எதையோ பார்த்து அஜய் ரொம்ப பயந்து போயிருந்தான். ஆனா அதுல அஜய தவிர வேற யாருமே இல்ல. பிரியாவுக்கு அப்பதான் பான்கட்ல கண்டிப்பா அவர் ஏதோ பார்த்திருக்காரு, அதுதான் அவரை பின்தொடர்ந்து இப்படி வருதுன்னு நினைச்சா. ரொம்ப நாளைக்கு அஜய் ஏதாவது ஒரு கண்ணாடி துண்டை பார்த்தாலும் உடனே அவனுக்கு அந்த சிகப்பு புடவை கட்டின பொம்பளை தான் தெரிவா. அதோட அவனுக்கு கொலுசு சத்தமும் கேக்கும். ஆனா அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமா அவன் சரியாயிட்டான். நீங்க என்ன நினைக்கிறீங்க? இது வெறும் அவனோட கற்பனையா? அஜய் உண்மையிலேயே பைத்தியமா? இல்ல அந்த பொம்பளை ஜஸ்ட் அவனோட ஹாலுசினேஷனா? இல்ல அந்த சிகப்பு புடவை கட்டியிருந்த பொம்பளை ஒரு பேயா? உண்மையிலேயே அவதான் அவனை ஹாண்ட் பண்ணாளா? ஃப்ரெண்ட்ஸ், நம்மளோட எல்லா ஹாரர் ஸ்டோரிஸும் இப்போ ஆடிபிள்லயும் அவைலபிளா இருக்கு. இங்க நீங்க எங்க ஹாரர் ஸ்டோரிஸ் யூடியூப்க்கு வரதுக்கு முன்னாடியே தாராளமா கேட்கலாம். உடனே ஆடிபிள் ஆப்க்கு போய் எங்களோட ஆடிபிள் ஷோவை செக் பண்ணி பாருங்க. அதோட லிங்க் டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு. ஒருவேளை உங்களுக்கு எங்களோட இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா எங்களோட சேனலான KM Tamil horror Tales subscribe பண்ண கண்டிப்பா மறந்துடாதீங்க.